ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களை கெட்ட வார்த்தையில் திட்டியிருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதே வேளையில் பிரித்தானியாவும் பிரான்சும் இணைந்து அதிநவீன ஏவுகணை ஒன்றை தயாரிக்கப் போகிறார்கள். அந்த ஏவுகணை எப்படிப்பட்டது, எவ்வளவு தூரம் பறக்கக்கூடியது, எப்படியான இலக்குகளை தாக்கி அளிக்கும், இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களை கெட்ட வார்த்தையில் திட்டிய ஒரு குரல் பதிவு ஒன்று வெளியாகி இருக்கிறது. எப்ப திட்டிக்காருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப சமீபத்துல திட்டையில தேர்தல் நடைபெற்ற காலத்துல, அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற காலத்துல ஒரு இடத்துக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போயிருந்த சந்தர்ப்பத்துல வந்து பிரைவேட்டா கதைச்சிருக்கார். வேற யாரோ சிலரோட பிரைவேட்டா கதைச்சிருக்கார். அப்படி கதைக்கும் போது ரஷ்யா பற்றின ஒரு கதை ஒன்று வந்திருக்குது. அப்ப ரஷ்யா வந்து தொடர்ச்சியாக யுக்ரைன் மேல படையெடுத்து தாக்கி கொண்டிருக்குது. எனவே இது சம்பந்தமாக அமெரிக்க ஜனாதிபதியாக வர இருந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் அருகில இருந்த யாரோ கேட்டிருப்பார்கள் போல நடக்குது. அதுக்கு பதில் சொல்லும் போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார், ரஷ்யா மேல நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், அதாவது மொஸ்கோக்கு மேல நான் போய் குண்டு போடுவேன் என்று சொல்லி கூடவே ஒரு கெட்ட வார்த்தையும் சேர்த்து சொல்லி புட்டின் அவர்களை திட்டிய அந்த ஒலிப்பதிவு இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதனை வெளி உலகத்துக்கு வெளியிட்டதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய பிரபல ஊடகம் சிஎன்என் சிஎன்என் தான் வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த சிஎன்என் ஊடகத்துக்கும் ட்ரம்புக்கும் இடையில வந்து ஆகவே ஆகாது. ரெண்டு தரப்புக்கும் இடையில வந்து வாய்க்கால் தகராறு. எப்பயாவது ஊடகங்களை திட்டணும், ஊடகங்களை ஏதாவது குறை சொல்லணும்னு சொன்னா ட்ரம்ப் வந்து முதல்ல எடுக்கிற உதாரணமே வந்து சிஎன்என் தான். இந்த சிஎன்என் மாதிரி சும்மா பொய்யெல்லாம் சொல்லி கொண்டு தெரியாதீங்கன்னு சொல்லி ட்ரம்ப் திட்டுவார். அந்த அளவுக்கு சிஎன்என்னுக்கும் ட்ரம்புக்கும் இடையில ஆகாது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் அவர்கள் புட்டினோட ஒரு நல்லுறவை பேணி கொண்டு வர இந்த சந்தர்ப்பத்துல வந்து எப்படியாவது புட்டின் அவர்களை வந்து அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி ஒரு சமாதான உடன்படிக்கைக்குள்ள கொண்டு வந்துடணும் என்று சொல்லி ட்ரம்ப் வந்து படாத பாடுபடுறார். இப்படியான சந்தர்ப்பத்துல வந்து சிஎன்என் இந்த குரல் பதிவை வெளியிட்டிருக்கிறது. எனவே இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இப்பதான் கடந்த வாரம் இஸ்ரேலையும் ஈரானையும் வந்து கெட்ட வார்த்தையில் திட்டியிருந்தார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே அண்மை காலமாக அவருடைய வாயிலிருந்து கொஞ்சம் கெட்ட வார்த்தைகளாகவே வந்து கொண்டிருக்கின்றன. பிரித்தானியாவும் பிரான்சும் இணைந்து இரண்டு விதமான ஒப்பந்தங்களை போடுவது சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு ஒப்பந்தங்கள் சம்பந்தமாகவும் அதுல என்னென்ன விஷயங்களை சேர்த்துக் கொள்வது என்பது சம்பந்தமாகவும் தற்பொழுது விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. உங்களுக்கு தெரியும், பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் தற்பொழுது பிரித்தானியாவில் நிற்கின்றார். மூன்று நாட்கள் அரசு முறை பயணத்தை மேற்கொண்டு அவர் பிரித்தானியாவுக்கு வந்திருக்கின்றார். இப்பொழுது பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுடன் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த இரண்டு விதமான ஒப்பந்தங்களை போடுவது சம்பந்தமாக. அதுல முதலாவது ஒப்பந்தம் கேட்டீங்கன்னு சொன்னா, பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்கு வருகின்ற அகதிகள் சம்பந்தப்பட்டது. ஏன்னு சொன்னா இது வந்து இரண்டு நாடுகளுக்குமே மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கிறது. நீண்ட காலமாக தொடர்ச்சியாக அகதிகள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது அது சம்பந்தமாக புதியதொரு டீல் ஒன்று போட போகின்றார்களாம். அந்த டீலுக்குரிய பேர் என்னன்னு சொன்னா one in one out, one in one out என்று சொல்லி ஒரு டீலாம். அதனுடைய மேலதிக விவரங்கள் வந்து வெளியாகல.
என்ன கேட்டீங்கன்னு சொன்னா இந்த டீல் போடுறதால ஒரு விதமான பிரயோசனமும் இல்லை, இது ஒரு பெரிய விஷயமாக கருத வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னு சொன்னா பிரித்தானியாவும் பிரான்சும் இதுக்கு முதல் நிறைய டீலுகள் போட்டு எத்தனையோ பேச்சுவார்த்தை நடத்தி எத்தனையோ ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டு ஒரு பிரியோசனமும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை. வார அகதிகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எனவே இந்த ஒரு புதிய ஒப்பந்தம் போடுறதால அப்படி எந்த ஒரு மேஜிக்கும் நடக்க போறது இல்லை. ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்தா அதை பற்றி பிறகு பார்ப்போம். பிரித்தானியாவும் பிரான்சும் இணைந்து போட போகின்ற இரண்டாவது ஒப்பந்தம் என்னென்று சொன்னா ஏவுகணை ஒப்பந்தம். அதாவது புதிய வகை ஏவுகணைகளை தயாரிப்பது சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம். அதுவும் இன்னும் கைச்சாத்திரப்படையில பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்குது. அது என்ன ஏவுகணை என்று சொன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காட்ட வந்து இந்த பங்க பஸ்டர் என்று சொல்லி ஒரு குண்டு இருக்குது. அதாவது வந்து கடினமான நிலப்பகுதிகள், கொங்குரீட்டுகள் மற்றும் பாறைகள் எல்லாத்தையும் வந்து பிளந்து கொண்டு உள்ளுக்க போகக்கூடியதான் அந்த பங்க பஸ்டர். அதே போன்றது ஒரு ஏவுகணை தான் இந்த ஏவுகணை. ஆனா அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்காது. ஓரளவுக்கு வேலை செய்யக்கூடிய ஏவுகணையை இரண்டு நாடுகளும் சேர்ந்து உற்பத்தி செய்வதற்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை என்று சொன்னா இதே மாதிரியான ஏவுகணைகள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டதுதான், இது புதுசு கிடையாது. ஆனா இப்ப யுக்ரைனுக்கு வழங்குறதுக்காக அதிக எண்ணிக்கையில் தயாரிப்பதற்கு தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்குது. இந்த ஏவுகணை வந்து ஒரு ஆங்கிலோ பிரெஞ்சு கூட்டு தயாரிப்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஏவுகணைக்கு வந்து ரெண்டு விதமான பேர்கள் இருக்குது. ஏன்னு சொன்னா ரெண்டு நாடுகளும் சேர்ந்து தயாரிக்கிறபடியால இங்கிலீஷ்காரர் வந்து தங்கள் சார்பாக ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் தங்கள் சார்பாக ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். அதாவது பிரித்தானியால வைக்கப்பட்ட பேர் என்னன்னு சொன்னா ஸ்ட்ரோம் ஷேடோ, ஸ்ட்ரோம் ஷேடோ என்ற பேர்ல, பிரான்ஸ்ல வைக்கப்பட்ட பேர் என்னன்னு சொன்னா ஸ்கல்ப் என்ற பேர். எனவே இந்த ரெண்டு பேர்களாலும் அறியப்படுகின்ற இந்த ஏவுகணை வந்து அதிநவீன ஏவுகணையாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து சென்று இலக்குகளை தாக்கி அளிக்குமாம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஐந்து மைல் என்று சொல்லலாம். அதோட இந்த குண்டு வந்து எப்படி என்று சொன்னா விமானத்தில இருந்தாலும் இது போடப்படும். விமானத்திலிருந்து போட்டு தரை நோக்கி முதல்ல வருமாம். இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஒரு விமானத்திலிருந்து இந்த குண்டை போட்டா பிறகு முதல்ல இது தரை நோக்கி வேகமாக வரும். வந்துட்டு கிட்ட வந்தா பிறகு, தரை நோக்கி நல்லா கிட்ட வந்தா பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னா இந்த ரேடர்கள் இருந்து மறைஞ்சிடும். அப்ப ரேடர்ல இருந்து மறைஞ்சா பிறகு எந்த ஒரு வான் பாதுகாப்பு பொறிமுறைக்குள்ளையும் இது சிக்காது. ஏனென்று சொன்னா ஒரு ஏவுகணை வரைக்குள்ள உங்களுக்கு தெரியும், தரையில இருந்து அதை சுட்டு விழுத்துறதுக்கு ஏவுகணை வந்து எதிர்த்தரப்பால ஏவப்படும். எனவே அப்படியான ஏவுகணைகள்ல இருந்து தப்புறதுக்காக முதல்ல என்ன செய்யும் சொன்னா மிக வேகமாக தரைப்பகுதி நோக்கி வருமாம். வந்துட்டு ஒரு கணிசமான தூரம் இறங்கி வந்தா பிறகு பிறகு அங்கிருந்து கிடையாக பயணம் செய்யும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கிறபடி கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணம் செய்து அதுக்கு தேவையான இலக்கை சென்று தாக்கி அளிக்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த ஸ்ட்ரோம் ஷேடோ அல்லது ஸ்கல்ப் என்று சொல்லப்படுற ஏவுகணை. ஆனா இதுல ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இதை உற்பத்தி செய்கிற செலவு வந்து மிக மிக அதிகம். ஒன் மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் செலவாகுமாம் ஒரு ஏவுகணை தயாரிக்கிறதுக்கு. இருந்த போதிலும் கூட பிரித்தானியாவும் பிரான்சும் இணைந்து இந்த வகை ஏவுகணைகளை அதிக அளவில் தயாரிப்பதற்கான ஒப்பந்தங்களை போட போகின்றார்கள். ஏனென்று சொன்னா யுக்ரைனுக்கு வழங்குவதற்காக.
யுக்ரைனுக்கு உதவி செய்யும் விதமாக ஒரு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இத்தாலியில். இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் இன்று பத்தாம் திகதியும் நாளை பதினோராம் திகதியும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடு இன்று காலை ஆரம்பித்த போது அதில் யுக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் சிறப்புரை ஆற்றியிருந்தார். அதில் வந்து ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் பயங்கரவாத தாக்குதல்கள் என அவர் வர்ணித்திருக்கின்றார். தற்பொழுது ஒவ்வொரு நாளுமே இரவில் தலைநகர் கீவை இலக்கு வைத்து ரஷ்யா தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்றிரவு கூட ரஷ்யா கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. அதிலே இரண்டு பேர் கொல்லப்பட்டு பதினெட்டு பேர் காயமடைந்திருந்தார்கள். எனவே இந்த தாக்குதல்களை கண்டித்த யுக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் இதனை பயங்கரவாத தாக்குதல் என வர்ணித்திருக்கின்றார். அதே வேளையில் இந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யுக்ரைனுக்கு உதவி செய்வதற்கு பத்து பில்லியன் பத்து பில்லியன் யூரோக்கள் வந்து ஒதுக்கீடு செய்வதென இன்றைய இந்த மாநாட்டில் வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பத்து பில்லியன் யூரோக்களை வைத்துக்கொண்டு இன்னும் அதிகளவு ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்படும் என்றும் யுக்ரைனுக்கு மேலும் பல ஆயுதங்கள் வழங்கப்படும் எனவும் சொல்லப்படுகின்றது. எனவே யுக்ரைனுக்கு உதவி செய்யும் விதமாக இத்தாலியினுடைய தலைநகர் ரோமில் இன்றும் நாளையும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. செங்கடல் பகுதியில் ஏமனை தளமாக கொண்ட ஹூதி அமைப்பினருடைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே சிலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், சிலரை கடத்தி கொண்டு சென்றிருக்கிறார்கள் ஹூதி அமைப்பினர். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது கப்பல் வந்து கிரீக் நாட்டுக்கு சொந்தமான ஒரு சரக்கு கப்பல். அதனுடைய பேர் வந்து எட்டர்னிட்டி சி என்று சொல்லப்படுற ஒரு கப்பல். அதனை குண்டு வைத்து தகர்த்திருக்கிறார்கள் ஹூதி அமைப்பினர். அதிலே நான்கு பேர் கொல்லப்பட பலரை அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்து சென்றிருக்கிறார்கள். இது முதலாவது சம்பவம். அடுத்த இன்னும் ஒரு கப்பல் ஒன்றை தாக்கி அளித்திருக்கின்றார்கள். அதனுடைய பேர் வந்து மேஜிக் சீஸ் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு சரக்கு கப்பல். அதுவும் வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வாரம் இந்த இரண்டு கப்பல்கள் மீதும் ஹூதி அமைப்பினர் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் நூறுக்கு மேற்பட்ட கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஹூதி அமைப்பினர் வந்து எப்ப தங்களுடைய முதலாவது தாக்குதலை ஆரம்பித்தார்கள் என்று சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலே இருந்து. ஏன்னு சொன்னா அப்ப வந்து காசா மீது இஸ்ரேலிய படையினர் கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். எனவே காசா மீது நடத்தப்படுகின்ற தாக்குதலுக்கு ஒரு அடையாள எதிர்ப்பை நாங்கள் காட்டுகிறோம் என்று சொல்லி இந்த தாக்குதல் நடவடிக்கைகளை வந்து ஹூதி அமைப்பினர் ஆரம்பித்திருந்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்துல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாசத்துக்குள்ள அந்த ஒரு பதினாலு மாத காலப்பகுதியில நூறுக்கு மேற்பட்ட கப்பல்கள், பிறகு படகுகள் என்று சொல்லி நூறுக்கு மேற்பட்ட கடற்கலங்கள் மீது ஹூதி அமைப்பினர் தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுல வந்து சில பல கலங்கள் வந்து முற்றுமுழுதாக கடலுக்குள் மூழ்கடிக்கப்பட்டன. ஏனையவை வந்து சேதங்களுடன் தப்பியிருந்தன. இப்படியான தாக்குதல்களை ஹூதி அமைப்பினர் நடத்தி கொண்டு வந்தார்கள். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாரம் ஜூலை மாசத்தினுடைய முதல் வாரத்துல ஹூதி அமைப்பினருடைய தாக்குதல் செங்கடல் பகுதியில் மீளவும் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது இரண்டு மிக பிரம்மாண்டமான கப்பல்களை அவர்கள் தாக்கி மூழ்கடித்திருக்கிறார்கள்.
இந்த தாக்குதல்களை முறியடிக்கும் விதமாக இஸ்ரேலிய வான்படையினர் சில நாட்களுக்கு முதல் ஹூதி அமைப்பினர் மீது தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய துறைமுகங்கள் மற்றும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் போன்றவற்றை இலக்கு வைத்து இஸ்ரேலிய வான்படையினர் தாக்குதலை மேற்கொண்டதாக சொல்லப்படுது. ஆனால் அமெரிக்க தரப்பில் இதுவரை எந்த ஒரு தாக்குதலும் மேற்கொள்ளப்படவில்லை. அதாவது இந்த வாரம், இந்த ஜூலை முதல் வாரத்தில் அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் எந்த ஒரு தாக்குதலையும் குறிப்பிட்ட பகுதியில் நடத்தவில்லை என சொல்லப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா நிலைமைகளை தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக அமெரிக்க தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு உலக செய்தியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.